விவிலியம் அறிவோம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் முன்னுரை. கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் தன்னிலை விளக்க மடலாக அமைந்துள்ளது. இது பவுலின் உள்ளத்தையும் உணர்வுகளையும் மிக தெளிவாக பிரதிபலிக்கிறது. தம் திருத்தூது பணி முறையானது என நிலைநாட்டுவதையும், தம் பணியை இகழ்ந்து பேசியவர்கள் மேல் சினம் கொண்டு அவர்களை தாக்குவதையும், தாம் இகழ்ச்சிக்கு உட்படுத்தப்பட்ட போது உள்ளம் வேதனையடைந்து கண்ணீர் விடுவதையும், கொரிந்தியர் மனம் மாறிய போது ஆறுதலால் நிறைந்து மன மகிழ்ச்சி அடைவதையும் நாம் கண்டு அவரோடு ஒத்து உணர முடிகிறது. சூழலும் நோக்கமும். பவுல் கொரிந்தியருக்கு முதலாம் திருமுகத்தை எழுதிய பின் கொரிந்திலிருந்து போலி போதகர்கள் அவருக்கு எதிராக கலகமூட்டினர். அவர் கொரிந்துக்கு வரும் திட்டத்தை மாற்றியதால் அவர் உறுதியற்ற மனமுடையவர் என்றனர். நன்கொடை திரட்டி வந்ததால் நேர்மையற்றவர் என்றனர். அவர் தற்பெருமை மிக்கவர், நவீன தோற்றமோ பேச்சு வன்மையோ இல்லாதவர், இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலராய் இருக்க தகுதி அற்றவர் என்றனர். பவுல் தீத்துவை கொரிந்துவுக்கு அனுப்பி இச்சிக்கல்களுக்கு தீர்வு காண பணித்தார். தீத்து திரும்பி வந்தபின் கொரிந்தியர் மனமாற்றம் பெற்றதை அவரிடமிருந்து அறிந்து மகிழ்ந்தார். குறிப்பாக ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட ஒழுக்கக்கேடான ஒருவன் மனம் மாறி மீண்டும் திருச்சபையில் சேர்த்து கொள்ளப்பட்டது குறித்து மகிழ்ந்தார். எனவே மனமாறிய கொரிந்தியருக்கு நன்றி கூறும் நோக்குடனும் தம் திருத்தூது பணியின் அதிகாரத்தை ஏற்காதோரை அதை ஏற்கச் செய்யும் நோக்குடனும் அவர் இம்மடலை எழுதினார். கிபி ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் இதனை எழுதியதாக தெரிகிறது. ஒரே கடிதமா, கடிதங்களின் தொகுப்பா? இத்திருமுகம் ஒரே மடலா அல்லது பல மடல்களின் தொகுப்பா என்பது பற்றி அறிஞர்களிடையே கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன. சிலர் இதனை இன்றும் ஒரே மடலாகவே பார்க்கின்றனர். மற்றும் சிலர் ஒன்றாம் அதிகாரம் முதல் ஒன்பதாம் அதிகாரங்களை ஒரு மடலாகவும் பத்து முதல் பதிமூன்றாம் அதிகாரங்களை இன்னொரு மடலாகவும் பார்க்கின்றனர். ஆனால் வேறு சில அறிஞர்கள் இத்திருமுகம் ஐந்து மடல்களின் தொகுப்பு என்கின்றனர். தம் பணி பற்றிய விளக்க மடல், கண்ணீர் மடல், ஒப்புரவு மடல், நன்கொடை பற்றி கொரிந்தியருக்கு மடல், நன்கொடை பற்றி அக்காயாவினருக்கு மடல், இவ்வாறு பகுத்து இந்த வரிசையில் வாசிக்கும்போது மிகுந்த கருத்து தொடர்பும் பொருள் தெளிவும் கிடைக்கிறது. உள்ளடக்கம். இத்திருமுகத்தின் முதற் பகுதியில் பவுல் கொரிந்து திருச்சபையுடன் தமக்கிருந்த உறவை விவரிக்கின்றார். புதிய உடன்படிக்கையே தம் பணிக்கும் கிறிஸ்துவின் பணிக்கும் அடிப்படை என்கிறார். பணியில் வரும் துன்பங்கள் குறித்தும் அப்பணிக்கான நோக்கம் குறித்தும் பேசுகிறார்.
அந்நோக்கம் கிறிஸ்துவுடன் ஒப்புரவு ஆதல் என்கிறார். தாம் வரும்போது நன்கொடைகளை தயாராக வைத்திருக்க வேண்டுமென அறிவுரை கூறுகிறார். இறுதியில் தாம் நிச்சயமாக கொரிந்துக்கு வரப்போவதாக வலியுறுத்தி தாம் உண்மையான திருத்தூதர் என்றும் ஒரு திருத்தூதருக்குரிய தன்மையுடன் கண்டிப்பான நடவடிக்கைகள் எடுக்கப் போவதாகவும் கூறுகிறார். அமைப்பு எட்டு பிரிவுகளாக உள்ளது. முதற் பிரிவு முன்னுரை, இரண்டாவது பிரிவு பவுலின் பயண திட்டத்தை மாற்றியது குறித்து விளக்கம், மூன்றாவது பிரிவு தம் பணி பற்றிய விளக்கம், நான்காவது பிரிவு தூய வாழ்விற்கான அழைப்பு, ஐந்தாவது பிரிவு பவுலின் ஆறுதலும் மகிழ்ச்சியும், ஆறாவது பிரிவு யூதேயாவில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு நன்கொடை திரட்டுதல், ஏழாவது பிரிவு பணி பற்றிய குற்றச்சாட்டுக்கு மறுமொழி, எட்டாவது பிரிவு முடிவுரை.